அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆருயிர்க்காகிய அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கே கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை மேலத்து காத்தான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. அருமைக்குரிய நண்பர்களே, இது ஒரு அற்புதமான மேடை. திரு செல்வி தாமோதர் அவர்கள் என்னுடைய அண்ணன். பல பேருக்கு நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடியவர். நிறைய பேருக்கு நேரம் நல்லா இல்லை அப்படிங்கிறத என்கிட்ட வராது அப்படின்னு சொல்லிடுவார். இப்போது அப்பாயின்மெண்ட் கேட்டு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட வந்து இப்போ ஆள் பிடிச்சி இங்கே பிடிச்சிட்டிங்கன்னா வேறு, நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னா ஆறு மாதம் கழித்து சொல்லுவாங்க. அதுக்குள்ளே மக்களவை தேர்தலே முடிஞ்சு போயிடும். ஸோ சீட்டு கேட்குறதா இல்லையான்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரே விஷயம். அப்படி அப்படிப்பட்ட அண்ணன் வந்து இங்கே திங்கர் செல்ல இந்த ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்கிறாரு. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. இன்றைக்கி வந்து கூடார வள்ளி திருப்பாவையில் வந்து கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு அப்படிங்கிற அந்த பாட்டு. அதனால் வீட்டிலலாம் அக்கா அடிசல் பண்ணி வந்து சதில் கூடி இருந்து குளிர்ந்தேலோ, அதான் அந்த ஐடியா. அந்த கூடார வள்ளியோட ஐடியா என்னென்னா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடி இருந்து குளிர்ந்தேலோ அப்படிங்கிறது தான். போன முறை அண்ணன் வந்து இதே மாதிரி ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் போய் எடுத்து பாருங்கள் அந்த விஷயத்த. அப்போ நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி AIADMK நம்மலாம் கூட்டணியில் இருக்கிறோம். ஐ மீன் நம்ம நீங்கள் சாரி கொஞ்சம் கன்ஃபியூஷனில் பேசிட்டேன், இந்த வெள்ளச்சட்டை போட்டதுனால வந்தனால வேற வேற. ஸோ கூட்டணியில் இருக்கிறீங்க, அதில் வந்து பூரா தமிழில் போட்டு ரெடி பண்ணிவிடுவாங்களே, அது பூரா இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து சிக்கிருச்ச மேட்ரு. ஸோ AIADMK நீங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கிறீங்க. அது எவ்வளோ நாள் ஒன்றா இருப்போம்னு தெரியாது. வயசுக்கு வந்த பிள்ளை தனி குடித்தனம் போக வேண்டி வரலாம் அப்படின்னேன். தலைவர் கோச்சிக்கிட்டார், இன்னுமா வயசுக்கு வரலாம் படக்குன்னு இந்த பக்கம் வந்து பிடிச்சிட்டு நாங்களாம் யார் யார் தெரியுமான்னு அவங்க எவ்வளோ சொன்னாங்க. நீங்கள் அது அது பேசாதீங்க, அது விடாதீங்க அப்படின்னு. எங்கே வலிக்குமோ அங்கேயே அடிக்கிறது, அது வந்து அவருடைய ஸ்பெஷாலிட்டி. போலீஸ் பிராட்டை பொண்ணு இருக்குல்ல, அது காவல்துறையிலேருந்து வந்த பிராட்டை பொண்ணு இருக்குல்ல, அங்கேயே நங்கு நங்கு நங்குன்னு அடிச்சு அடிச்சு அது நல்லா சுகமாக முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி வந்து அப்படி ஒரு கூடாரை வள்ளியாக இல்லாமல் தனியான ஒரு கூடாரை வள்ளியாக வந்திருக்குது. அந்த புதிய கூடாரத்தில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்கிறது உங்களுக்கு இந்த தெரிஞ்சு வச்சு பாருங்க. இந்த பக்கம் பாருங்க. அந்த பழைய கூடாரம் வந்து போய் இப்போ புதிய கூடாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தமிழருவி மணியன் சொல்ல வேண்டியதே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது அவருக்கு பின்புலமாக இருந்து அண்ணன் செல்வி உள்பட பலருடைய முயற்சிகளில் பிரதானமாக முன்னிருந்து நடத்தி அண்ணன் திரு தமிழருவி மணியன் அவர்கள் தான் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகள் பெறுவதற்கான ஒரு கூட்டணியை வந்து ரொம்ப வலுவாக அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர்.
அன்னைக்கு பொன்னார் அண்ணன் பின்னாடி நிற்கிறவர் இன்னைக்கு வந்து annamalai சார் பின்னாடி நிற்கிறாருன்னா புரிஞ்சுக்குங்க, கேம் வந்து தெளிவாக இருக்குது. அதே மாதிரி திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் எங்களுடைய அண்ணன், எங்களுடைய ஊர், எங்களுடைய மாவட்டம், வீர வைஷ்ணவர். அவர் வந்து செல்வி என்ன சொன்னது போல் இப்போ அங்கே இருக்கார், அப்புறம் எங்கே இருப்பார் நான் எதுவும் சொல்ல முடியாது. நம்ம வந்து எவ்வளோ ஸ்கூப் news தான் கொடுக்குறது நம்ம வந்து என்ன. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி அண்ணன் மாலன் பற்றி கேட்க வேண்டியதில்லை. எங்களுடைய ஊரில் பிறந்தவர், அது வந்து எங்களுக்கெல்லாம் முன்னோடி, வழிகாட்டி. அவரெல்லாம் பார்த்து திசைகள் காலத்திலிருந்து ஒரு பத்திரிகையாளராகவும் படைப்பாளியாகவும் யாருமே ஷைன் பண்ணதில்லை. ஒரு பத்திரிகையாளராக ஒருத்தர் இருப்பார், இல்லாட்டி எழுத்தாளராக இருப்பார். எழுத்தாளராகவும் பத்திரிகையாளராகவும் தொலைக்காட்சியிலையும் சோசியல் மீடியாலையும் பிரிண்ட் மீடியாலையும் எல்லாத்துலேயுமே முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர் வந்து அண்ணன் திரு மாலன் நாராயணன் அவர்கள். வந்து ரொம்ப ஆச்சரியமான அவை. ஸோ ஒரு திங்கர்ஸ் செல்லில் எப்படிப்பட்ட ஒரு டீம் பேனல் அமையுது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம், அற்புதமான உதாரணம். நம்ம வழக்கம் போல ஒரு ஜாலியாக ஹாப்பியாக வச்சுட்டு கூட வந்து கூட்டம்லாம் கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாலியாக ரெண்டு பிட்டை போட்டு போப்பா அப்படிங்கிறதுக்காக நம்மளை இங்கே உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து த்ரீ செவன்ட்டி பற்றி ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நம்ம இப்போ தான் ரீசெண்டாக ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ இந்த சீசன் வந்து த்ரீ செவன்ட்டி சீசன் இல்லை, இது ராமர் கோயில் சீசன். அப்படியே ஜக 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 ஜகன்னு திரும்ப நடம் பூரா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு போட்டு, அந்த யுகத்துல கூட ராமன் முன்னாடி அப்படி இருந்திருக்குமான்னு தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா அடிச்சு துவம்சம் பண்ணி எங்க போனாலும் வந்து பேராசிரியர் சீனிவாசன் இன்னைக்கு வந்து மசூதிக்குள்ள போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு, இல்லை இன்விடேஷன் போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு காலையில எங்க ஊர்ல வாங்க எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. வேற அந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் பாரத பிரதமர் இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு, இந்த ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகங்கிறது நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கானதுன்றார். இந்துக்களுக்கானது இந்தியர்களுக்கானது சொல்ல நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கானது அப்படின்றார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்டா இதை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும். அப்படிப்பட்ட ஒரு சீசனு. அதுல வந்து ரீசெண்டா நமக்கு வந்து இப்ப அந்த ஜட்மெண்ட் வந்ததுனால அது ஒரு முக்கியமான கவனம் பெறுகிறது. இன்னைக்கு காலையில திரு modi அவர்கள் வந்து பாரத பிரதமர் ஒரு ஒரு யூடியூப்ல அவருடைய ஆடியோ ஒன்று விட்டுருக்கிறாரு. அதை ஹிந்தி தெரிஞ்சவங்க கேட்டுக்கோங்க, ஹிந்தி தெரியாதவங்க சாணக்கியால் கொஞ்ச நேரத்தில் டிரான்ஸ்லேஷன் போடும், அதை பார்த்துக்கோங்க. எப்படி ஊறி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு தடவை எனக்கு வந்து அதை கேட்கும்போது எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இந்த இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பு வந்து எனக்கு கையளிக்கப்பட்டிருக்குங்கிறத உண்மையிலேயே உருகி இன்னையிலிருந்து விவேகானந்தருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ எப்படிப்பட்ட நாள் பாருங்க. இன்னையிலிருந்து அடுத்த பதினோரு நாளைக்கு நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்றார். அதாவது ஒரு நான் ஒரு பிரதமர், அப்ப நான் வச்சுதான் சட்டம், நான் போய் செலவைக்கிறேன் அப்படிங்கிற பிசினஸ் இல்லாம எப்பேற்பட்ட புனித பணி நமக்கு வந்து கையளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுவும் எப்படி விரதம் இருக்க முடியும், பெரிய அறிஞர் பெருமக்கள், சந்துக்கள், சாதுக்கள், துறவிகள் இவங்கெல்லாம் எனக்கு அறிவுரை கொடுத்திருக்கிறாங்க எப்படி விரதம் இருக்கணும்னு. அந்த படி நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு. பஞ்சவடியில இன்னைக்கு அனுமாருடைய இடத்துல ராமர் வந்து குடில் போட்டு இடத்துல பஞ்சவடியில வந்து அவர் வந்து இந்த விரதத்தை இன்னைக்கு வந்து தூக்குறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம், இப்படிப்பட்ட பிரதமர் கிடைக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிறார். ஒரு காலத்துல இதே இந்தியால இதே இந்தியால சோம்நாத் வந்து மறுகட்டமைக்கப்பட்ட போது இந்தியாவுடைய தலைவர் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போலாமான்னு சொன்ன போது, நம்முடைய குடியரசுத் தலைவர் போலாமான்னு சொன்ன போது பாரத பிரதமர் அப்போது திரு ஜவஹர்லால் நேரு வந்து போகக்கூடாது அப்படின்னாரு. அப்ப வந்து நம்ம நாட்டுல நம்ம கோயிலுக்கு நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்றதுக்கே ஒரு பெரிய சேலஞ்சா இருந்த போது இன்னைக்கு பாரத பிரதமரே வந்து அந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறார் அப்படின்னு அது வந்து ராமருடைய லீலைகளுக்கு அளவே கிடையாது. அதை வந்து அந்த வாய்ப்பு தான் நீங்க கேட்டு பாருங்க. ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு இந்த முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற பிரிவு செல்லாது அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அறிவிக்கிறார். அந்த தேதி ஒரு நாள் தள்ளி போயிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? Tamilnadu ல பிஜேபிக்கு ஒரு எம்பி கூட கிடைச்சிருக்கும். அன்னைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணதுனால வேலூர்ல வந்து polling by election, by election ஏன் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அது நிறைய நிறைய போச்சு வந்துச்சு, நம்ம நிறைய எடுத்தாங்க, அப்புறம் வந்து கொடுத்தாங்க, அப்புறம் வந்து எல்லாம் காட்டி கொடுத்தாங்கன்னு வருத்தப்பட்டாங்க. அப்புறம் போட்டு அந்த ரைடெல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தள்ளி வைக்கப்பட்ட அந்த இடத்துல அந்த இடைத்தேர்தல் வந்து அன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சாம் தேதி நடக்குது. அங்க வந்து அறிவிக்கிறாரு திரு அமித்ஷா. இங்க டக்குன்னு ஓட்டு மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வாக்களிக்கக்கூடிய இடத்துல வெறும் எட்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஒரு எம்பி தன்னுடைய வெற்றி வாய்ப்பு இழந்தார். இல்லாட்டி பிஜேபிக்கு ரெண்டு எம்பியா கிடைச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்படிப்பட்ட சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் இது. எப்படி இந்த விஷயத்தை இந்த முன்னூத்தி எழுபது எப்படி தூக்குறது அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி முதல்ல சிந்திக்கல, நிறைய பேர் சிந்திச்சுட்டு இருந்தாங்க. பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு அது எப்படி செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் சொல்லப்பட்டது தேன் கூட்டுல கை வைக்கிற மாதிரி அப்படின்னு. அப்பதான் அண்ணன் அமித்ஷா சொல்றாரு, அதுதான் எனக்கு லட்டு மாதிரி ஆச்சு அப்படின்னா உடனே செஞ்சிருவோமே அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, ராஜ்யசபால பெரும்பான்மை கிடையாது. அப்ப இவங்க முதல்ல கொண்டு போய் தாக்கல் பண்ணது ராஜ்யசபால தான். ராஜ்யசபால முதல்ல பண்ணிட்டு அப்புறம் தான் லோக்சபாக்கு வர்றாங்க. அப்ப எவ்வளவு தூரம் கிளாரிட்டி, எவ்வளவு தூரம் அரேஞ்ச்மெண்ட்ஸ், எவ்வளவு தூரம் செட்டில்மெண்ட், ஏகமனதாக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாங்க. தூக்கிட்டாங்க. எப்படிப்பா முன்னூத்தி எழுபது தூக்குன? அது டெம்பரரி போட்டு இருந்துச்சுல, முடிஞ்சு வச்சு டெம்பரரி முடிஞ்சு வச்சு சொல்லிட்டாங்க. பூரா கண்டுபிடி சட்ட வல்லுநர்கள் அடிச்சு பிடிச்சி அண்ணன் கபில் சிபல் எல்லாம் ஏ உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா, அங்க பாரு அடுத்த ஒரு அஞ்சு ஜட்ஜ் வருவாங்க சொல்லுவாங்க பாருங்க. பயங்கரமான சாதாரண விஷயம் இவ்வளவு சிம்பிளா பண்ண முடியுமா அப்படின்னு நான் வந்து அன்னைக்கு தேதிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தேன். நான் சொன்னேன், நான் ஒருவேளை அந்த சீட்ல இருந்தா அது வேண்டாம்னு நினைச்சிருப்பேன், அதெல்லாம் போக வேண்டாம், ஏதோ இருந்து இருந்துட்டு போட்டு. அப்படித்தான் பல வருஷம் அப்படித்தான் எழுபது வருஷமா விட்டுட்டோம். அது மாட்டு இருந்துட்டு போகுது, அது மாட்டு இருந்துட்டு போகுது. அந்த டெம்பரரினா எத்தனை வருஷம் பா டெம்பரரின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, டெம்பரரினா முடிஞ்சு வச்சுக்கிற. அங்க வல்லபாய் பட்டேல் ஆசைப்பட்டாரு, பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆசைப்பட்டாரு. அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தாங்க.
இதை கவனிக்க வேண்டிய விஷயம் தான். இது நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசை இல்ல, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய ஆசை. இந்த த்ரீ செவன்டி சட்டத்துறை அமைச்சராக இருந்த திரு அம்பேத்கர் கொண்டு வந்ததில்ல, அவர் தான் லா மினிஸ்டர், அவர் கொண்டு வரல, நம்ம ஊரை சேர்ந்த வேற ஒரு மினிஸ்டர் கொடுத்து கொண்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப அவருக்கு உடன்பாடு இல்லைங்கிற எவ்வளவு காட்டுறார். அந்த ராஜாட்ட பேசும்போது சண்டை போடுறார், நான் என் ராணுவத்தை அனுப்புவேன், என் ஆள் சாவா, நீ ஒண்ணு வர மாட்டேன், நாங்க உனக்கு எழுதி வச்சிருக்கோம், உனக்கு எங்க கூட சேர்ந்தா சரி, இல்லாட்டி கிடையாது. அப்ப அவ்வளவு பெரிய தெளிவு அவருக்கு. ஆனா என்ன பிரச்சனை, Tamilnadu ல பாபா சாஹேப்புடைய பெயரை பயன்படுத்துற அத்தனை பேருமே அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த கொள்கைக்கு பூரா விரோதமா இருக்காங்க. அத்தனை பேர் அப்படியே அப்படியே டெட். இந்தியா ஒன்னா அவர் பதில் சொல்லியிருக்கார். அபிஷியல் லாங்குவேஜ் என்ன வேணும் அவர் பதில் சொல்லியிருக்கார். மாநில சுயாட்சி அவர் பதில் சொல்லியிருக்கார். காஷ்மீர் பிரச்சனை அவர் பதில் சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கிறது பாஜக. அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அப்படியே செய்கிறது பாஜக. அதனால ஒரு புண்ணியமா வந்து ஒரு புஸ்தகம் எழுதிட்டாப்படி, அம்பேத்கரும் நரேந்திர மோடின்னு ஒப்பிட்டு. அதுல எங்க அண்ணன் இளையராஜா சார் வந்து அதுக்கு ஒரு முன்னுரை எழுதிட்டார். இவர் எப்படி அம்பேத்கரை ஒப்பிடுவார், அவர் அம்பேத்கர் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. நீர் ஆதாரங்களை வளப்படுத்துவது எப்படி அப்படின்னு அம்பேத்கருக்கு பெரிய கனவு இருக்கு. அதை எப்படி நரேந்திர மோடி செயல்படுத்துறாருன்னு அந்த புஸ்தகத்துல இருக்கு. அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி ராஜா சார் வந்து அதை பாராட்டுறாரு. அவ்வளவுதான். ராஜா சார் வில்லன் ஆயிட்டார் Tamilnadu ல. சாத்தியமாகுமா? கற்பனை பண்ண முடியுமா பாருங்க. பிஜேபி வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்துச்சு. நான் தான் கேட்டேன், நீங்க இதுவரை கொடுத்துருக்க வேண்டியதானே, என்ன கெட்டுச்சு, ஏன் கொடுக்கல? அவர் வந்து உள்ள தூக்க பாக்குறாங்க. சரி, நீ தூக்க வேண்டியதானே, காங்கிரஸ் கொடுத்துருங்க, திமுக கொடுத்துருங்க, AIADMK கொடுத்துருங்க, கொடுத்த வேண்டியதானே. அப்ப கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுனால இவங்க வாழட்டு ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு திறமை வந்து இப்படி அங்கீகரிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னா அது ஒரு பிரச்சனை, பெரிய விஷயமா இருக்கு. சோ அந்த டேட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸலண்டா வந்து பண்ணாங்க. அது இம்ப்ளிமெண்ட் பண்ண அன்னைக்கு நாடே நடுங்கிருச்சு. அஞ்சாம் தேதி இங்கே, ஆறாம் தேதி மறுநாள் லோக்சபால ரெண்டுலயுமே பேசி வச்சு முடிச்சிட்டாங்க. அது சட்டம் நிறைவேறிச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய இவ்வளவு பெரிய விஷயம், ஜம்மு காஷ்மீர் விஷயம், ஒரு கத்தி இல்லாம, ஒரு துப்பாக்கி இல்லாம, ஒரு உயிர் பலி இல்லாம இதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சு. ஒரு சிங்கிள் டெத் கிடையாது. அப்ப என்ன மாதிரி இந்த மெட்டிகுலஸ் பிளானிங், என்ன மாதிரி பிளானிங் பாருங்க. அரசாங்கத்துல ஒரு முடிவு எடுக்கிறதுனா ஏனோ தானோன்னு வாய்க்கு வந்து எடுக்கிற முடிவு இல்ல. எனக்கு பிடிக்கல த்ரீ செவன்டி தூக்கு, அப்படி இல்ல. இது நாட்டுக்காக முக்கியம். சரி, நாட்டுக்காக முக்கியம், நாலு பேர் செத்தா தப்பு இல்ல, அப்படி கிடையாது. ஒரு உயிர் கூட போக கூடாது. அப்ப எப்படிப்பட்ட பிளானிங் இருக்கும்? பாகிஸ்தான் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கு, சைனா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு, அப்ப இந்த வேலையில செஞ்சோம்னா எப்படி இருக்கும்? ஐநா வரைக்கும் சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்ல முடியாது. அப்ப இவ்வளவு உலக நாடுகள் போய் வேற ஒரு முகம் காட்டலாம். அப்ப எப்படி செய்யுது? அப்ப சர்வதேச நாடுகளை எதிர்கொள்வது எப்படி, ஜம்மு காஷ்மீர்ல லா அண்ட் ஆர்டர் கொண்டு வரது எப்படி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்களை எங்கேயும் பிரச்சனை வராம தடுக்கிறது எப்படி? அப்ப எவ்வளவு பெரிய பிளானிங், எவ்வளவு பெரிய எக்ஸிகியூஷன் கற்பனை பண்ண முடியுமா? சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாது. ஆஞ்சநேயருக்கு சொல்ற மாதிரி தான் அசாத்திய சாதக.
சாத்தியமில்லாத விஷயங்கள்லாம் சாத்தியமாக்கக்கூடியவர். இது சாத்தியமா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்தா வந்துரும் அப்படின்னு. இந்த யூஜிசி யூனிஃபார்ம் சிவில் கோட் என்னைக்கு வரப்போகுதுன்னே தெரியல. யூசிசி எப்படினாலும் கொண்டு வந்துருவாங்க, எனக்கு கன்ஃபார்மா தெரியும். இது ஏப்ரலுக்கு முன்னாடியே கொண்டு வந்தா கூட ஆச்சரியப்பட மாட்டேன். இல்லாட்டி வந்துட்டு போகணும், ஏதாவது தலைவர் ஏதாவது பாக்கி வச்சிருக்காருன்னு தெரியல. அதே காரணம் ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சொன்னதை செய்வோம் செய்வோம் சொல்லுவோம்னு சொல்றது இல்ல, செஞ்சிடறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்காங்க போல. முதல்ல செஞ்சிடறாங்க. ஐயோ என்ன இப்படி செஞ்சிட்டாங்கன்னா இப்ப நாங்க வந்து ஏற்கனவே தேர்தல் அறிக்கை சொல்லிட்டோம். ஐயோ சொல்லிட்டியா ஏற்கனவே, ராமர் கோயில் இந்தா வந்துருச்சு, த்ரீ செவன்டி அந்தா போயிருச்சு, இந்த போய் சொல்லிட்டா வந்துகிட்டே இருக்கு. இப்படி அதாவது கற்பனை பண்ண முடியாத விஷயங்களை ஒரு தபஸ்வி போல. இன்னைக்கு நான் பாரத பிரதமருடைய குரலை கேட்டபோது அது உண்மையான வார்த்தை தபஸ்வி தான். ஒரு துறவி மட்டும்தான் அப்படி பேச முடியும். ஒரு ராஜா இல்ல, ஒரு ரிஷி இல்ல, ராஜ ரிஷி, ஒரு ராஜ ரிஷி. இந்த ரெண்டும் கலந்த ஒரு கலவை. அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வ பரி தியாகம், இந்த தேசத்தின் மீது பக்தி, பற்று இல்ல பக்தி. அதே சமயத்துல வெறும் பக்தின்னு கடவுளே காப்பாத்துப்பாங்கிற பிசினஸ்ல கடவுளே நீ இருக்க நான் பாத்துக்கிறேன், அப்படி நீ இருக்க நான் பாத்துக்கிறேன், இப்படி இறங்கி அடிக்கிற விஷயம், அசாத்தியத்தை சாதகமாக விஷயம், பயங்கர விஷயம். இந்த சட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதான் முக்கியமான விஷயம். அவங்க ரொம்ப தெளிவா இருந்து எல்லார்ட்டையும் பேசி ஆர்கனைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அடுத்த விஷயம், முஸ்லீம்கள் குறிவைக்கப்படுறாங்க. இதுதான் வந்து பொதுவா இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது. நீங்க வந்து எதுக்குப்பா நீங்க காஷ்மீர் போறீங்க, நீங்க முஸ்லீம் குறிவைக்கப்படுறாங்க. அப்ப இந்த த்ரீ செவன்டி என்ன சொல்லுது, இந்த தேர்ட்டி ஃபைவ் ஏ என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன். ஏன் எதிர்க்கிறேன்? modi கொண்டு வந்தாரு, அது போல நான் எதிர்க்கிறேன். இன்னொரு குரூப், நம்ம குரூப், நான் அந்த திட்டத்தை ஆதரிக்கிறேன். எதுக்கு? modi கொண்டு வந்தாரு. எதுக்கு ஆதரிக்க? தலைவர் கொண்டு வந்தார்ல. ரெண்டு குரூப்பே படிக்கிறது இல்ல. பெரும்பாலான பிரச்சனை தான். என்னன்னா இப்ப சிஏஏ சிஏ சண்டைக்கு வர்றாங்க. சிஏஏ என்னப்பா பிரச்சனை இருக்குன்னா முஸ்லீம்களை குறி வைக்குது அப்படின்னாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏ பிரச்சனைனால ஒரு ஆபத்துன்னு சொல்லு, நான் வந்து உன் கட்சியிலே சேர்ந்துறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏனால ஒரு பிரச்சனை சொல்லு, இல்ல, சம்பந்தமே கிடையாது. இந்த இடைப்பட்ட காலத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த இடைப்பட்ட காலத்திலேயே இந்த அண்டை நாடுகள்ல இருந்தே இஸ்லாமியர்களுக்கே நிறைய பேர் குடியுரிமை கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட not less than five hundred இந்த அண்டை நாடுகள் வந்த ஐநூறு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுக்கே குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது எந்த விதத்திலும் டார்கெட் பண்ணப்படவே இல்லை. ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அவர்கள் குறிவைக்கப்படுறாங்க. ஜோக் என்னன்னா, அவர்கள் எப்படி எந்த விதமான சுதந்திரமும் இல்லாம இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஒரு ஆளை எழுபது வருஷமா அடிமை பண்ணி கிடந்தீங்கன்னா எழுபத்தி ஒரு வருஷம் என்ன சொல்லுவாங்க? நான் பாஸ் கோபப்படாதீங்க, ஓகே ஓகே, நம்ம ஆளுதான், எங்க ஆளுதான், எங்க எங்க ஆளு எங்க ஆளு போச்சுங்க. சோ முஸ்லிம்களுக்கு வந்து குறி வைக்கப்படுறாங்கன்னா அந்த ஊர் மக்கள் எழுபது வருஷமா அடிமைப்பட்டு கிடந்து எந்த சுதந்திரமும் இல்லாம அது பழகி போய், ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜோசியர் கேட்டா ரெண்டு வருஷம் உனக்கு ரொம்ப மோசமா இருக்கும், அப்புறம் அப்புறம் அதுவே பழகிரும். அத மாதிரி எழுபது வருஷமா வந்து அடிமைப்பட்டு கிடந்து அவங்களுக்கு அதுவே பழகிருச்சு. இப்ப ஒண்ணு கெட்டு போய் நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்ஸ் ஆயிப்போச்சு. அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம், அவர்களை அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவனால் மட்டும்தான் மீட்டு கொண்டு வர முடியும். அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி செஞ்சார். அந்த ஊர்ல இந்த எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர தினத்துல அமிர்த காலம் நோக்கி போயிட்டு இருக்க இடத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல இடஒதுக்கீடு கிடையாது. இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நம்ம ஊர் சமூக நீதி போராளிகளை எவ்வளவு சண்டைக்கு போகணும். ஒருத்தர் பேசல, என்னது இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அவங்க சேர்ந்து சாப்பிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, இடஒதுக்கீடு இல்ல. இப்பதான் அங்க இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க. உள்ளாட்சி காங்கிரஸ் கட்சி வந்து பெருமையா சொல்லுது, பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறது எங்களுடைய தலைவர் கொண்டு வந்தது, ராஜீவ் காந்தி கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க பெருமை. அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாது, உள்ளாட்சி பிரதிநிதிகளே கிடையாது. பெண்ணுரிமை periyar சொன்ன பண்ணா உங்களுக்கு படிப்பே வந்துச்சு பெண்களுக்கெல்லாம், ஆமா தானே? அந்த ஊர்ல ஒரு பெண் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தோட திருமணம் பண்ணிட்டா அவளுடைய அடிப்படை உரிமையே பறி போயிடும். அவளுக்கு அந்த ஊர்ல சொத்து கிடையாது, சுகம் கிடையாது, வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்த ஊர்ல அதை பத்தி யாருமே பேசல. முஸ்லிம்களுக்கு எதிராக சொல்றாங்க பாருங்க, நாற்பத்தி ஏழுல கலவரத்தின் போது பிஓகே உள்பட அந்த பகுதியிலிருந்து வந்த நிறைய பேர், அந்த வன்முறை தாங்காம நிறைய பேர் வந்து இந்தியாவுக்குள்ள வர்றாங்க, ஜம்மு காஷ்மீருக்குள்ள வர்றாங்க, முஸ்லிம்களும் மற்ற மதத்தவர்களும். திரு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டது போல அப்படி அகதிகளாக வந்த ரெண்டு பேர் இந்தியாவுல பிரதமரே ஆயிட்டாங்க. ஆனால் அந்த அகதிகளுக்கு கடைசி வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல குடியுரிமையே கிடையாது, இப்ப வரைக்கும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, அப்ப அவங்க காஷ்மீரி தானே, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கணும்ல. அவர்கள் முஸ்லிம்கள் இருந்தாங்கல்ல, நீங்க பாரபட்சம் பாத்துக்கோங்க, முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுப்போம்னா செஞ்சிருக்கணும்ல, கொடுக்கவே இல்லை. அவர்கள் அந்த பகுதியில நீங்க வந்தாங்க அப்படிங்கறதுக்காக அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை. இப்படி ஒரு பாரபட்சமான போக்கு இருந்துச்சு. நிறைய விஷயங்கள், ஒண்ணு ரெண்டு கிடையாது. தென் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அங்கு சிறுபான்மை மக்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் மூலமா இதற்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருந்தாங்க. அந்த மாணவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணு மாணவர்களுக்கு தான் ஸ்காலர்ஷிப்பே கிடைச்சது. இருநூத்தி பத்து சதவீதம் கூடுதலாக இந்த அடுத்த வருஷமே மூணு லட்சத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு ஸ்காலர்ஷிப். இஸ்லாமிய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு திட்டம் முதல் முறையாக அங்க போது டபுள் ஆகும், இருநூத்தி பத்து சதவீதத்துக்கு கூட போகுது. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப சிறப்பந்தஸ்துனா என்னன்னே தெரியாம எந்த சட்டம் இந்தியாவில போட்டாலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் நீங்களாக வரும்.
எந்த சட்டம் போட்டாலும் அப்ப இந்தியாவுக்கு பூரா ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம். அவங்களுக்கு முதல்ல பிரீமியர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, சீஃப் மினிஸ்டர்ங்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தனி கான்ஸ்டிடியூஷன், அவங்களுக்கு தனி கொடி. அப்புறம் ஒரே நாடுக்கு எப்படி வரும்? நரேந்திர மோடி அவர்களோ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே பிரதமர், விட்டா ஒரே நாடு ஒரே கட்சின்னு சொல்லிடுவார் போல. பூரா போயிட்டு ஒரே நாடு ஒரே நாடுன்னு போயிட்டு. அப்ப ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இருந்தவருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் தனியா தனியான எப்படி ஒத்து வரும் அவருக்கு? அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படி தமிழ்நாட்டுல ஒரு பகுதி வந்து நான் எங்களுக்கு தனியா வச்சுக்கணும்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? தமிழக ஒத்துக்கணுமா? எந்த மாதிரி ஒத்துக்க முடியும்? அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்குள்ள அங்க வேற ஒரு பாரபட்சமான விஷயம். முன்னூறு வருஷமா இருந்த அந்த சாரதா பீடம் வந்து இங்க வந்து நிக்குது. சங்கராச்சாரியார் சிலை அங்க வந்து நிக்குது. முப்பத்தி ரெண்டு வருஷமா கோயில்ல பூஜை நடக்காத இடத்துல பூஜை நடக்குது. இப்ப எந்த பிரச்சனையும் நடக்கல. நான் சொல்ல எல்லாமே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல, ஸ்ரீவைகுண்டத்துல இல்ல, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல. அங்க வந்து சாரதா பீடம், அங்க வந்து சங்கராச்சாரியார் சிலை, அங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத இடத்துல கோயில்ல பூஜை எப்படி நடக்குது? அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமான்னு சொன்னாங்களே, எப்படி சாத்தியமாச்சு? அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை, பாரபட்சமா இருந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தென் இப்ப இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிடுச்சு. காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துவார். தமிழ்நாட்டுல முந்தானேத்து வரைக்கும் வில்லனா இருந்தார். முந்தானேத்து நல்லா மாட்டார். ஏன்? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு. முதலீட்டாளர் மாநாட்டுல அதானி வரணும். நம்ம பிஜேபி ஐடி சும்மா இருக்குமா? அதானி பத்தி முந்தானத்து என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி சொன்னாங்க. அது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கட்டுமே, அதுக்குள்ள முடிஞ்சு வச்சு. இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு. அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் போது பொருளாதாரம் எப்படி வளர்க்கிறது? அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா? அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் பாகிஸ்தானுடைய சதியும் சைனாவுடைய சதியும் உள்ளெடுத்துட்டு இங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. டெரரிஸ்ட் அட்டாக் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எழுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. பயங்கரவாத தாக்குதல் அதிகாரப்பூர்வமான எழுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. டெரர் இனிஷியேட்டட் இன்சிடென்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான் நடந்தது. வருஷத்துக்கு நூறு ஏனோ நடந்துட்டு இருந்தது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். அதாவது சின்னதுல இருந்து பெருசு மொத்த ஈவெண்ட் மொத்த இன்சிடென்ட்ஸே நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். சிவிலியன்ஸ் கில்டு ஐம்பத்தஞ்சு அறுபதுங்கிற சாதாரணமா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணு பதிமூணு பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்படியே ஹாஃபா குறைஞ்சு ஹாஃபா குறைஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாம் வந்து வேலை பார்க்கறதுக்கு அஞ்சுவாங்க. நம்ம பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அசருதீன் ஒரு இளைஞர் காவல்துறையில இருந்தார், போலீஸ் இருந்தார், ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார். அவர் பயங்கரவாதிகளால் விடுமுறை நாட்டில் கொல்லப்பட்டார். விடுமுறை நாட்டில் அவர் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எந்திரிச்சு வந்து சொல்றாரு, நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல சாத்தியமா? அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல. அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாற்றம் அங்க வந்திருக்கு பாருங்க. எதிரே இருக்கக்கூடியதான் பயங்கரவாதிகள் இருந்துச்சு, கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது. இப்ப எல்லாருக்கும் ஆதரவு. பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரா வந்து பார்த்துட்டு போறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்டை இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, வேற இது மாதிரி வந்து சாத்தியமா இருக்கான்னு பாருங்க. மூணு குடும்பம் மட்டும்தான் இருந்த இடத்துல இப்போ செஞ்சிருக்காங்க. ஏழு புது மெடிக்கல் காலேஜ், ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல, இருபத்தெட்டு பிஎஸ்சி நர்சிங் காலேஜஸ், பத்தொன்பது பிஎஸ்சி பாராமெடிக்கல் காலேஜஸ், எண்ணூறு எண்ணூறு எம்பி மொத்தமே இது வரைக்கும் ஐநூறு எம்பிபிஎஸ் சீட் தான் இருந்துச்சு அந்த ஊர்ல. எண்ணூறு எம்பிபிஎஸ் சீட் வந்து கூட்டிட்டாங்க, ஆயிரத்தி முந்நூறு எம்பிபிஎஸ் சீட் ஜம்மு காஷ்மீர்ல. நமக்கு இணையா கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு ரோடு புதுசா போட்டு வச்சிருக்காங்க. சொல்லிக்கிட்டே போலாம், சொல்லிக்கிட்டே போலாம். டூரிசம் வந்து எகிரி போய் கிடக்கு. ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் போன ஒரு வருஷம் மட்டும் வந்தவங்க, ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும். ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்னு இருந்த ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி காட்டியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம், சாதாரணமா செய்ய முடியுமா? அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாசம் தீர்ப்பு வந்தது. என்னுடைய பார்வை, இந்த த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல, த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல அயோத்தி வெர்டிக்ட் வந்துச்சு. இந்த த்ரீ செவன்டி நீக்கப்படுது தொண்ணூறாம் நாள் நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி, if I'm not wrong, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இந்த பாபா பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானதுதான், அவருடைய ஜன்மஸ்தானம் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதே அவங்க சமாளிப்பாங்க முடிவு பண்ணிட்டாங்க. அது இறைவனுடைய கடை தான். இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூட் அவர்கள் சொல்றார், அந்த நீதி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னா அவங்க வழக்கமா கூடி உட்கார்ந்து பேசி, நான் இது சொல்ல போறேன், நீங்க சொல்ல போறீங்க, நீங்க எதிர்க்கிறீங்களா, நான் மறுக்கிறேன்னா என்னுடைய பாயிண்ட் எஸ், உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சு பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதிகள் இருந்தாங்கன்னா அந்த நீதிபதிகள் எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகே அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார். அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க, நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதுக்கணும்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு? ராமர் கொடுத்த தீர்ப்பு. கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது. அப்ப அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட்டை சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி. இந்த த்ரீ செவன்டியை நீக்கி மூணு மாசம் இந்தியால எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது. ஆஹா, இவங்க பயங்கரமான ஆளுங்க, செஞ்சிருவாங்க அப்படின்ட்டு. எதிர்கால சந்ததி மறக்க கூடாத நாலு பேர், ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னா, பாரத பிரதமர் எப்பயுமே சொல்றார், சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருக்கும் வளர்ச்சி, சப்கா விஸ்வாஸ், எல்லாருடைய நம்பிக்கை, நீதித்துறை சேர்த்து. நீதித்துறை நம்புது, ஆஹா இவங்க வந்து அசாத்திய சாதனை எதனால செஞ்சிருவாங்க, சப்கா விஸ்வாஸ். இப்ப சப்கா பிரயாஸ் அதே சேர்த்துருக்காரு. என்ன அர்த்தம்? நான் மட்டும் தேரெழுத்தா, நான் மட்டும் வர முடிச்சா நாடு முன்னேறாது, எல்லாரும் வாங்க, எல்லாரும் நீதித்துறை வாங்க, விஜிலன்ஸ் வாங்க, எலெக்ஷன் கமிஷன் வாங்க, எல்லாரும் வாங்க, முழுக்க முழுக்க எல்லாரும் சேர்ந்து இருப்போம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா பண்ணிருக்காங்க. அதுல மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஆப்வியஸ்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்ததாக அவருடைய வலதுகரமாக ஒரு ராமனுக்கு எப்படி லக்ஷ்மணனோ அது போல திரு அமித்ஷா அவர்கள், அவருக்கு சற்றும் சளைக்காம திரு அஜித் தோவல் அவர்கள். அவர் சர்வ வியாபி மாதிரி இருக்கார், எங்க இருக்கிறாரே தெரியல, எல்லா இடத்துலயும் இருக்கார், அது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் மாதிரி. அதற்கு பிறகு நம்முடைய Tamilnadu cadre I P S officer Thiru Vijayakumar அவர். இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாநிலத்தை எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வச்சிருந்தாங்க. உமர் அப்துல்லா இருந்து மெஹபூபா முப்தில இருந்து பதறி அடிச்சு கதறி த்ரீ செவன்டி முடிஞ்சு போச்சு பாஸ், அதெல்லாம் பழைய கதை. அப்புறம் உங்களுக்கு மாநில அந்தஸ்தே கிடையாது, ஐயோ யூனியன் டெரிட்டரி தான், அதே ரெண்டா பிரிச்சாச்சு லடாக் தனி. என்னங்க சொல்லு, இதுக்கு மேல பேசினா அதையும் பிரிச்சிடும். இரு, போதும் போதும் போதும். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன இந்த பத்தாண்டுகளில். அதுல ரொம்ப முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இந்த த்ரீ செவன்டி. இன்னமும் நிறைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கின்றன. நன்றி.